சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சாயந்தரம் ஆயிட்டு டீ போட்டியா?
மாமியா கிளவி வந்துட்டு போல. எங்கேயாவது போய் ஊரை சுற்றிட்டு வந்து கரெக்ட் டயத்துக்கு அது வேணும் இது வேணும் நல்லா கேட்டுருது. கற்று கற்று நான் காதில் வாங்கினா தானே.
ஏ சின்ன பொண்ணு, கேட்குதா இல்லையா? டீ போட்டியா? டேய், நீயாவது உன் பொண்டாட்டிட்ட கேளுடா, கூப்பிட்டே இருக்கேன், காதுல விழாத மாதிரி இருக்கா?
நான் கூப்பிட்டா மட்டும் அவள் கேட்டுருவாளா? அடுத்த வருஷத்துக்கு தான் என்னன்னு கேட்பா. அம்மா, வெயிலுக்கு இந்த மாதிரி புடவைலாம் கட்ட முடியல, வாயில் புடவையா வேணும்னு கேட்டே போன மாதம். போவோமா இப்போ? வாமா, அப்படியே போய் டீ குடிச்சிட்டு உனக்கு போய் புடவையும் எடுத்துட்டு வந்துடுவோம்.
கடைக்கு போறீங்களா? இதோ வரேன் வரேன். அத்தை, எனக்கும் அப்படியே ரெண்டு சுடிதார் எடுத்துட்டு வாங்க அத்தை.
வாமா வா. இதெல்லாம் மட்டும் உனக்கு எப்படி காதுல விழுது? போ, எங்கேயும் போல. ரெண்டு சுடிதார் வேணுமாம்ல, மொதல் போய் டீயை போடு போ.
அத்தை அத்தை.
அன்னைக்கு நான் அவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், நீ காதில் வாங்காமல் நீ பாட்டு இருந்த. இன்னைக்கு நீ கூப்பிட்டு நான் காதில் வாங்கணுமா?
அத்தை அத்தை, எங்கே தான் போனாங்களோ?
அம்மா, போய் என்னன்னு கேளுமா. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட போறா, சும்மாவே இருக்க மாட்டா.
ஆ, ரொம்ப அக்கறையாக இருந்தா நீ போய் பாரு போ.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிட்டு முழிக்கிறேன் பாருங்க, என்னதான் சொல்லணும்.
என்னம்மா கூப்பிட்டியா? கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சு.
ஆமாம் அத்தை, நான் தான் கூப்பிட்டேன். கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்துருக்கலாம்ல. ரெண்டு டப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். யாரையும் காணுமா, அதுதான் நானே சாப்பிட்டுட்டேன்.
ஆஹா, பிரியாணி! நம்மளே என்னன்னு கேட்டிருந்திருக்கலாம்.
மருமகளே, எங்களுக்கு கொஞ்சம் வச்சிருக்கியா?
அத்தை, உங்களுக்கும் அவருக்கும் பழைய கஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, போய் சாப்பிடுங்க.